Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் ஆனந்த் தம்பி மண்டே மார்க்கெட்டில் ஒரு பெரிய குருவடை மீன் வெட்ட போகிறாங்க, பார்க்கலாம் வாங்க. இந்த குருவடை மீன் ரொம்ப டேஸ்டியான ஒரு மீன். அது என்னன்னா வயிறு பெருசாக இருக்கும், அந்த இடத்துல ஃபுல்லாக பாலையோ முட்டையோ அந்த மாதிரி இருக்குமா. அப்போ வயிற்றுல நிறைய போயிடும். பார்த்தீங்களா, இப்போ பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு அந்த வயிறு குள குளன்னுட்டு பெருசாக கிடக்குது. மற்ற மாதிரி இது ரொம்ப டேஸ்டியான ஒரு மீன் தான். இது ஆழ்கடல்லேருந்து பிடிச்சிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறையவே மண்டே மார்க்கெட்டில் வரும் இந்த மீன். காலையில் வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். இது இது வந்து வியாபாரிகளுக்கு தான் கட் பண்ணி கொடுக்க போகிறாங்க. இது ரெண்டாக பிளந்து சில நேரம் நாலாக பிளந்து அப்படியே கொடுத்துருவாங்க. மற்ற மாதிரி நம்ம எல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்தோன்னா நமக்கு ஏற்றாப்புல மீனை வெட்டி தருவாங்க. நல்ல செல்லெல்லாம் எடுத்து சிரவெல்லாம் வெட்டி சின்ன சின்ன பீஸாக்கி பொரிக்க குழம்பு வைக்க அந்த மாதிரி தனித்தனியாக நமக்கு ரெடி பண்ணி தருவாங்க. இந்த மாதிரி பெரிய மீனெல்லாம் நம்ம வெட்டிக்கிட முடியாது. அவங்கக்கிட்ட நல்ல ஷார்ப்பான கத்தி வச்சு அவங்க எப்போவுமே வெட்டுறதுனால ஈஸியாக ரெண்டே நிமிஷம் நாலே நிமிஷத்தில் எல்லாத்தையுமே வெட்டி தந்துடுவாங்க. இந்த மாதிரினா இது ஈஸியாக பிளந்து கொடுத்துருவாங்க. நமக்கு எடுக்க நேரம் தான் செல்லெல்லாம் எடுத்து சூப்பராக ஒரு செல்லு இல்லாமல் சரவில்லாமல் ஈஸியாக நமக்கு வெட்டி தருவாங்க. நீங்களும் மண்டே மார்க்கெட்டு போனீங்க மீன் வெட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆனந்த் தம்பிகிட்ட கொண்டு கொடுக்கலாம். அதே மாதிரி கிளாத்தி மீன், கட்டா மீன், உரிக்கிற சில மீன்கள் எல்லாம் இருக்கும். அந்த மீன் எல்லாமே கொடுத்தீங்கனாலும் ஈஸியாக தோலி உரித்து மீனை வெட்டி நமக்கு தந்துடுவாங்க. மீன் வெட்டுறதுக்குன்னே ஒரு பத்து பேர்கிட்ட அங்கே மண்டே மார்க்கெட்டில் இருப்பாங்க. அந்த சைடில் இவங்களும் மிடில் இருப்பாங்க. இது செல்வா அண்ணாவோட பையன்தான். நீங்கள் கொண்டு போனீங்கன்னா ஈஸியாக சூப்பராக உங்களுக்கு வெட்டி தந்துடுவாங்க. சில நேரம் காலையில் இந்த ஹாஸ்டலில் உள்ளவங்க, ஹோட்டலில் உள்ளவங்க எல்லாம் மீன் பல்காக வாங்கி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அயில மீன் இல்லைன்னா நூறு மீன் ஐம்பது மீன் அந்த மாதிரி ஹோட்டல்காரங்க எல்லாம் கொடுப்பாங்க. ஈஸியாக சீக்கிரமாகவே அதை கட் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கும் இது மாதிரி எது தேவைகள் இருந்துச்சுன்னா ஆனந்த வந்து பார்த்து பேசி இப் நீங்கள் மீன் கட் பண்ணலாம். நிறைய கொடுத்தா விலையும் கம்மி பண்ணி தருவாங்க. சின்ன மீனுன்னா கூட வெட்டி தந்துடுவாங்க. இந்த மீன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான மீன், அதனால தான் வெட்டுறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. மற்ற மாதிரினா ஈஸியாக இந்த சூரை மீன் பாறை மீனுன்னா ஈஸியாக வெட்டிடுவாங்க. சில மீனுக்கு இந்த நரி மீனெல்லாம் ரொம்ப முள் ஸ்ட்ராங்கான மீன், நம்மளாலெல்லாம் வெட்டிக்கிட முடியாது. அதுக்கேற்ற ஆயுதங்கள் எல்லாம் வேணும். பாருங்கள், அவங்க எவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக ஆயுதங்கள் போட்டிருக்காங்க. சின்ன கத்தி, பெரிய கத்தி, ஆக்கத்தி, வெட்டு கத்தி, கத்தி அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. அது மாதிரி திங்கக்கிழமை சந்தையில் வந்தீங்கன்னா இந்த கத்தி, ஆக்கத்தி, வெட்டு கத்தி எல்லாம் தீட்டுறதுக்கு ஒருத்தர் வருவார். நீங்களும் தீட்டி வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.